எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி, அதாவது கொங்கு நாடு ஸ்பெஷல் கொள்ளு பருப்பு சட்னி. இந்த சட்னி ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வாரத்தில் ஒரு முறை இந்த மாதிரி கொள்ளு பருப்பு சட்னி செஞ்சுட்டு நம்ம சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடும்போது உடம்புல இருக்கிற கொலஸ்ட்ரால் லெவல் நல்லாவே குறையும்னு சொல்கிறாங்க. ரொம்பவே ஹெல்திங்க இந்த சட்னி. எப்பவும் சாம்பார் இந்த மாதிரியெல்லாம் சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி சட்னி செஞ்சு ஒரு நாள் சாப்பிட்லாம். சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. என்னோடய ஸ்டைலில் ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி பண்ணுறாங்க. என்னோடய ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் 100 கிராம் அளவுக்கு கொள்ளு எடுத்திருக்கேங்க. குக்கரில் தான் வைக்க போகிறேன். அதாவது வறுத்தும் செய்யலாம், குக்கரில் வேக வச்சும் அரைக்கலாம். இப்போ அந்த கொள்ளு கூட நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன், கருவேப்பிலை எடுத்திருக்கேன், 2 வரமிளகாய் எடுத்திருக்கேன். காரம் இது பயங்கரமாக காரமாக இருக்குங்க, அதனால் ரெண்டே ரெண்டு மிளகாய் போட்டிருக்கேன். நீங்கள் பச்சை மிளகா சேர்த்துறவங்களா இருந்தால் சேர்த்திக்கோங்க. இப்போ இதை நல்லா கழுகிட்டு இதுக்கப்புறம் இதில் நல்லா ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதுங்க. இந்த கொள்ளு வேகிற அளவுக்கு தண்ணி விட்டால் போதும். கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக அந்த கொள்ளு வேகிறதுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்திக்கலாம். அவ்வளோதாங்க. குக்கர் மூடி போட்டு ஒரு 7-8 விசில் வச்சு எடுத்துக்கலாம். கொள்ளு வேகிறதுக்கு ரொம்ப லேட்டாகும். ஒரு 7-8 விசில் விட்டு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், கொள்ளு நல்லாவே வெந்துருச்சு. இப்போ இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு அரைக்கணும். இது கூட ஒரு சின்ன துண்டு அளவுக்கு புளி சேர்த்திருக்கேன். ஒரு கொஞ்சமாக கொத்தமல்லி, ஒரு கால் ஸ்பூன் கொத்தமல்லி, ஒரு அரை டீஸ்பூன் ஜீரகம் எல்லாமே சேர்த்திருக்குது. இப்போ இதை மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு அரைக்கலாம். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இப்போ இந்த பூண்டு முதல்லையே எல்லாம் போட்டு வேக வைக்கிறாங்க. நாங்கள் பச்சையாக சேர்த்தி அரைப்போம், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்குது இந்த சட்னி. பாருங்கள், ரொம்பவும் கொரகொரப்பாக தான் அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது இந்த சட்னி. இப்போ தாளிச்சிக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் விட்டு கருவேப்பிலை போட்டு தாளித்து எடுத்து கொட்டிடணும். மற்ற எல்லாமே நம்ம சட்னியில் ஏற்கனவே சேர்த்தி அரைச்சிட்டோம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இது சாப்பாட்டு கூட சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ ருசியாக இருக்குங்க. எப்போவுமே சாம்பார், புளிக்குழம்பு இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருந்துட்டு ஏதாவது ஒரு நாள் இந்த மாதிரி சட்னி செஞ்சு சாப்பிடும்போது வாய்க்கும் நல்லா ருசியாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்தி. இந்த சட்னி ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குதுன்னு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.